எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் கார் ஓட்ட போது பார்த்தீங்கன்னாக்கா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வேண்டிட்டு கார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு டிரைவ் பண்ணிகிட்டே போகிறாரு. பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரோடு ஹைவேஸில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி ஆகுது. சரிங்களா? அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் உயிர் தப்பிச்சிடுறாரு. உயிர் தப்பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கார்லாம் டேமேஜ் ஆகுது. ஆனால் வந்து அவருக்கு வந்து எந்த அடியுமே படலை. அவருக்கு ஒரு மேலே ஒரு ஸ்க்ராட்ச் கூட விழல, கீறல் கூட இல்லாமல் அவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பாற்றிருக்காரு. அதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை பார்த்துட்டு thanks சொல்லிவிட்டு, ஐயா என்னை காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரே பண்ணுறாரு, எனக்கு வந்துட்டு என் ஃபேமிலி எல்லாமே காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நன்றி, கருணை என் மேலே வச்சுருக்க கருணை அன்புனால என்னை காப்பாற்றிருக்கீங்க, இது எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வள்ளலார் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை வேண்டிட்டு தான் போயிருக்காரு. அவர் வேணுன்னொன்னே அவர் பக்கத்துலேருந்து எல்லாமே காப்பாற்றிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. இதுக்கு மெயின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பண்ணுற அன்னதானம், சரிங்களா, சாப்பாடெலாம் போட்டு அவர் இது பண்ணுறதுனால அவர் தர்மம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தலை காத்திருக்கு. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.